அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு இல்லையா நம்மளோட மகாநதி சீரியல். அதில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதான். நாளைக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நர்மதாவுக்கு வந்து அவர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணி வச்சுருக்கார் இல்லையா, அதை கண்டிப்பாக கொடுப்பாரு. கொடுத்துட்டு அதை நர்மதா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை வாங்கிட்டு போனதுக்கப்புறமா வந்து விஜயோட இதெல்லாம் வந்து கொஞ்சம் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். அப்போ காவேரி வந்து என்னடா இவர் இப்படி பண்ணுறாரு, நம்மளை இவரை ஏன் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு கேட்டே ஆகணும். நம்ம அம்மாவுக்கு அம்மா மேலே அம்மா வந்து கோவப்படுற மாதிரி இவர் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் மொதல் வீடை காலி பண்ணுங்கள், நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்து நான் ஏன் போகணும், நான் அதெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் போக மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ உன்னை கூட்டிகிட்டு தான் நான் போகணும்னு நினைக்கிறேன், அப்புறமா எப்படி நீ என்னை போன்னு சொன்னால் எப்படி போக முடியும் அப்படின்னு சொன்னோமே, நீ என்ன கூட்டிகிட்டு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு உங்கள் எல்லாரையும் மொத்தமாக வீட்டுக்கு கூட்டி போகணும், எனக்கு உங்கள் எல்லாரையும் விட்டு எனக்கு போகிறதுக்கு மனசே இல்லை, நான் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ காவேரி நீங்கள் ஏன் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா நான் உன் புருஷன், நீ என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீங்கள் எப்போ வந்து என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்களே, ப்ரொமோவில் வருது இல்லையா சீனு, அது மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. பேசும்போது ஓப்பனாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. இதுதான் விஷயம், இப்படி தான் அப்படின்னு சொன்னே காவேரிக்கு வந்து மனசு ஒரு மாதிரி உருகிடுறாங்க. உருகிட்டு சரி அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் கொஞ்சம் அராஜகம் பண்ணாமல் மட்டும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமா தான் அடுத்த நாள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க நம்மளோட நர்மதா. உடனே தாத்தாவுக்கு கால் பண்ணிடுறாரு. தாத்தாட்ட நாளைக்கு எபிசோட்லேயே ஃபோனில் பேசுகிறாரு விஜய். தாத்தா தாத்தா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் சரியாயிட்டிருக்கு, நீங்கள் நான் உங்களுக்கு நல்ல செய்தி சீக்கிரமாகவே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தாத்தா அப்படின்னு சொன்னோமே, சரிப்பா நீ நல்லா இருந்தால் எங்களுக்கு அதுவே போதும், நீ சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தாத்தா. சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லி வச்சோடனே அடுத்த நாள் இந்த மாதிரி விஷயம் நடக்குதா, அப்போ வந்து தாத்தாவுக்கு ஃபோன் போட்டு, தாத்தா தாத்தா நம்ம ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி நர்மதா வந்து இந்த மாதிரி ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, நம்ம வந்து அவளுக்கு ஏதாவது நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொன்னோமே, அப்படியா பண்ணிடுவோம்ப்பா, நீ சொன்னால் பண்ணாமல் இருப்போமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா சாரதா ஏதாவது தப்பாக கிப்பா நினச்சிக்கிற போகிறா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் விடுங்க தாத்தா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. இல்லைப்பா அவகிட்ட வெறுப்பை சம்பாரிச்சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லுவார். அதெல்லாம் பார்த்துக்கலாம் தாத்தா, நம்ம காவேரியோட தங்கச்சிக்கு நல்லபடியாக சீர் செய்யணும் அப்படின்னு சொன்னோமே, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா எல்லாம் வர்றாங்க. வந்து பயங்கரமாக வந்து கலக்கி விட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த வாரம் ஃபுல்லாகவே கொஞ்சம் நிறைய ஃபன்னாக போகும் அப்படின்றது தான். காவேரி சந்தோஷமாக இருப்பாங்க, விஜய் சந்தோஷமாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.